வணக்கம் நண்பர்களே, மீன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயத்துல நீங்க கவனம் செலுத்தணும், அது மட்டும் இல்லாம உங்க வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய பரிகார முறைகள் என்னென்ன, இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே மீன ராசி அன்பர்கள் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா ஜோதிட ரீதியா நீங்க தீர்வு காண விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். மீன ராசி ராசி மண்டலத்திலே ஒரு நிறைவான ராசி எதுன்னு கேட்டீங்கன்னா இந்த மீன ராசி தாங்க. தனுசுக்கும் இந்த மீனத்துக்கும் பொறுத்த வரைக்குமே குரு பகவான் தான் ராசி அதிபதினு சொல்லலாம். இதனால குருவோட அருளுங்கிறது வாழ்க்கை முழுவதுமே உங்களுக்கு பரிபூர்ணமா நிறைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். மீன ராசியில பூரட்டாதி 4ஆம் பாதம் உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரங்களை பிறந்தவங்க மீன ராசிக்குரியவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாம். மீன ராசிக்காரங்க பொதுவாகவே ஒரு முதிர்ச்சியான மனநிலை உடையவங்களா இருப்பாங்க. எல்லார்கிட்டையும் பரிவும் பண்பும் நிறைஞ்சவங்க. இன்பமும் துன்பமும் சமம்னு எதிர்கொள்ளக்கூடியவங்க இவங்க தானே சொல்லலாம். எதுக்குமே அதிகமாக அழட்டிக்கிறது இல்ல, ஸ்டெடியா இருப்பாங்க. இவங்களுக்கு கலை இலக்கிய துறைகள்ல ஆர்வம் அதிகம். எந்த துறையில இருந்தாலும் பிரபலமானவங்களா வர வாய்ப்பு உங்களுக்கு அதிகமா உண்டுன்னு சொல்லலாம். கண்ணும் கருத்துமா இருப்பாங்க இவங்க. கடமையில சொல்லலாம், கடமை வீரர்கள்னு இவங்க சொல்லலாம். தொழில முன்னணியில் இருக்கக்கூடியவங்களும் தொழில்நுட்பம் தெரிஞ்சிருக்கக்கூடியவங்களும் இந்த ராசிக்காரங்க தான். குரு ராசியா மீன ராசி அமைஞ்சிருக்கிறதால நீங்க குரு வாரமான வியாழக்கிழமை நாட்கள்ல குரு பகவான் வழிபாடு செய்யறது ஒரு நல்ல பலனை ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாம். அதே மாதிரி ராசியான என்னன்னு பாத்தீங்கன்னா 11 உங்களுக்கு ராசியான எண். ராசிகள் புஷ்ப ராகம் சொல்லுவாங்க. அதிர்ஷ்ட நிறம் இந்த பர்பிள் கலர் தான் உங்களுக்கு, அதாவது செந்நீலம் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறமா அமைஞ்சிருக்கும். மீன ராசிக்காரங்க ஒரு நுண்ணறிவு திறன்கிறது அதிகமாக அமைஞ்சிருக்கிறதால எப்படியுமே உங்க வாழ்க்கையில ஒரு அசாத்திய திறமைங்கிறது அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். கற்பனையும் உங்களுக்கு அதிகம்தான். பெரும்பாலுமே கற்பனையில நீங்க அதிகம் மூழ்கிறத விட்டுட்டு நடைமுறை விஷயங்களை நீங்க எப்போதுமே ஈடுபட்டு வந்தாலே உங்க வாழ்க்கையில அற்புதங்கிறது நடக்க ஆரம்பிக்குன்னு சொல்லலாம். வியாழக்கிழமை நாட்கள்ல குரு பகவான் வழிபாடு செய்யறது, தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்யறது, கொண்டைக்கடலை மாலை சாற்றி நீங்க வழிபாடு செய்யறது நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். அதே மாதிரி நீங்க கும்பகோணம் அருகில் இருக்கக்கூடிய தேவராயன்பேட்டையில் அமைந்திருக்கக்கூடிய மச்சபுரீஸ்வரர் கோவிலை நீங்க வழிபாடு செஞ்சீங்கன்னா அற்புதங்கிறது உங்க வாழ்க்கையில நடக்க ஆரம்பிக்குன்னு சொல்லலாம். மீன் உருவுல இங்க மகாவிஷ்ணு அமைஞ்சிருக்கிறார். தான் சுய உருவத்தை அடைஞ்சு இந்த தளத்துல சிவனை வழிபட்ட பல வரலாறு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். உங்க வாழ்க்கையில பல்வேறு துன்பங்களை நீங்க படக்கூடிய நபரா இருந்தா இந்த ஆலயத்துக்கு ஒரு முறை நீங்க வழிபாடு செய்ய பாருங்க. அதே மாதிரி நீருக்குரிய தலமா இருக்கக்கூடிய திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் ஆலயத்தில் இருக்கக்கூடிய தெய்வங்களை வழிபாடு செய்யறப்ப உங்க வாழ்க்கையில அற்புதம் நடக்க ஆரம்பிக்குன்னு சொல்லலாம். மகாவிஷ்ணு வழிபாடும் நீங்க தொடர்ந்து செய்யறது நல்லது. அதே மாதிரி தொடர்ந்து உங்களுக்கு கடன் பிரச்சனை அதிகமா இருந்தா 9 பௌர்ணமி நாட்கள் தொடர்ந்து நீங்க உங்க குலதெய்வ கோவிலுக்கு போய் வழிபாடு செய்யறது நல்லது. உங்க குலதெய்வத்துக்கு இஷ்டமான படையலிட்டு தொடர்ந்து இழுப்பெண்ணெய் தீபம் ஏற்றி நீங்க வழிபாடு செய்யறப்ப எந்த தோஷமா இருந்தாலும் குலதெய்வ அருளால் அது நீங்க கூடிய வாய்ப்புங்கிறது அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். குலதெய்வ வழிபாடு செய்யாம விட்டவங்களுக்கு தான் வாழ்க்கையில பல்வேறு தடைங்கிறது வந்துகிட்டே இருக்கும், தோஷம் ஏற்படும்னு சொல்லலாம். அப்படி நீங்க தொடர்ந்து உங்க குலதெய்வ வழிபாட்டை செய்யறப்ப நிச்சயம் உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ரொம்ப முக்கியமா இந்த கும்பகோணத்துல அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த மச்சபுரீஸ்வரரை நீங்க வழிபாடு செய்யறது குலதெய்வ வழிபாடு செய்யறதுக்கு சமமான விஷயம்னு சொல்லலாம். அதனால இந்த வழிபாடுகளை தொடர்ந்து நீங்க செஞ்சுட்டு வர பாருங்க. நிச்சயம் நல்ல மாற்றங்கிறது மீன ராசி அன்பர்களுக்கு உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டுன்னு சொல்லலாம். இனி அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் மீனராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுதுன்னா, கொஞ்சம் நிதானத்தை நீங்க கடைபிடிச்சாகணும். ராசியில 4 கிரகச்சேர்க்கை இருக்கிறதால கூட பிறந்தவங்களுடைய திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம், சுபகாரியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஆர்வம் அதிகமா இருக்கும். ஜென்ம சனியோட தாக்கம் இருக்கிறதால தொழில் வியாபாரம் சம்பந்தமா எடுக்கிற முயற்சிகள்ல அவசரம் காட்டக்கூடாது. கொஞ்சம் யோசித்து செயல்பட பாருங்க. அதிக லாபத்துக்கு ஆசைப்படுறது தொழிலை சிக்கலை ஏற்படுத்தும். இந்த உண்மை உணர்ந்தாலே போதும், உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பா இருக்குது. தொழில் வேலைக்காக இடம்பெயரக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் உண்டுன்னு சொல்லலாம். விரும்பின அரசு, தனியார், வெளிநாட்டு வேலை சம்பந்தப்பட்ட முயற்சி இந்த நேரம் சாதகமான பலனை ஏற்படுத்தி தரும். அதே மாதிரி பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு இதுவரைக்கும் ஏற்பட்டிருந்த உடல்நல கோளாறு, குறிப்பா இந்த மாதவிடாய் பிரச்சனை தீர்வு காணக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் அமையும். ஆரோக்கியத்துல இந்த நேரம் முழு கவனம் செலுத்துறதும், ஒரு சின்ன சின்ன உடற்பயிற்சிகளை நீங்க தொடர்ந்து மேற்கொண்டு வரதும் இந்த நேரம் உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி ஒரு விஷயத்துக்காக, ஒரு புதிய முயற்சிக்காக கடன் பெறணும்னு நீங்க விருப்பப்பட்டா கூட இந்த நேரம் வங்கி மூலமா உங்களுக்கு உதவி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஆன்மீக தலங்களுக்கு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்பு, முன்னோர்களுடைய நல்லாசி கிடைக்கக்கூடிய நேரம் இந்த நேரம். அதனால ரொம்ப முக்கியமா குலதெய்வ வழிபாட்டு கூடவே முன்னோர்களுடைய வழிபாட்டையும் தொடர்ந்து செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா எடுக்கக்கூடிய எல்லா காரியங்களும் சுபமா முடிய வாய்ப்பு இருக்குது. திருமணம் சுப காரியங்களுக்காக செய்யக்கூடிய முயற்சிகள்ல வெற்றி பெறக்கூடிய வாரங்களா இந்த வாரம் உங்களுக்கு அமைன்னு சொல்லலாம். தொடர்ந்து இந்த வார காலகட்டங்களில் சந்திராஷ்டம தினங்களை மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. மற்றபடி உங்களுக்கு ஏனைய நாட்கள் சிறப்பாக தான் அமைஞ்சிருக்குது. கடமையில கண்ணும் கருத்துமா இருந்தாலுமே எதையுமே உங்களால சாதிக்க முடியும்னு சொல்லலாம். இந்த நேரத்துல பக்கத்துல இருக்கக்கூடிய நீங்க காளியம்மன் கோவிலுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது ஒரு நல்ல பலனை மீனராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு அமைன்னு சொல்லலாம். இது வரைக்குமே மீனராசி அன்பர்கள் உறவினர் வகையில ஏகப்பட்ட பாதிப்புகளை சந்திச்சிருக்குன்னு சொல்லலாம். நிறைய கலக்கங்கள், அவமானங்களை சந்திச்சிருப்பீங்க. இனி அது எல்லாமே நீங்க விளங்குனவங்க எல்லாமே என்னை தேடி வரக்கூடிய நேரம். இந்த நேரம் உங்களுக்கு ஆறுதலான பல வாய்ப்பு காத்திருக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து நட்சத்திர ரீதியா பாத்தீங்கன்னா மீனராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, பூரட்டாதி 4ஆம் பாத உடையவங்களுக்கு குடும்ப வாழ்க்கையில ஏற்பட்டிருந்த கலக்கம், குழப்பம் இது எல்லாமே நீங்க கூட வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் இந்த நேரம் உழைப்பு அதிகமா இருக்கும். ஓய்வு எடுத்துக்கிறது நல்லது. உங்களுக்கு எல்லா நாட்களுமே இந்த நாட்கள் சிறப்பா இருக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது அமையன்னு சொல்லலாம். இன்பமும் துன்பமும் கலந்துதான் வாழ்க்கைங்கிறத உணர்ந்திருக்கக்கூடியவங்களும் நீங்க தான். பல நாள் கனவு இனி உங்களுக்கு நனவாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பொழுதுபோக்கு அம்சங்கள், ஆடம்பர செலவுகள் அதிகமாகக்கூடிய நேரமும் இந்த நேரம் இருக்கிறதால கொஞ்சம் பண இழப்பு ஏற்படலாம். மனசை கட்டுப்படுத்த பாருங்க. தேவையில்லாத செலவு தவிர்த்தாலே போதும். அதே மாதிரி இந்த நேரம் கொஞ்சம் மனஸ்தாபங்கிறது அக்கம் பக்கம் வீட்டாரோட உறவினர் வகையில ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமா இருக்க பாருங்க. தெய்வ பலம் இருக்கிறதால இந்த நேரம் எதுவும் சாதகம் தான். நேர்மை, கடின உழைப்பு ஒண்ணு மூலதனமா இருந்தா வாழ்க்கையில நிச்சயம் நல்ல முன்னேற்றம் உண்டாகக்கூடிய நேரம்.
பெரும்பாலுமே ஏழரை சனி காலம்னாலே சனி பகவான் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் கடினமான உழைப்பு, எந்த சூழ்நிலையும் நீதி நெறி தவறாமல் இருக்கிறாங்களாங்கிறத எதிர்பார்ப்பாங்க. அந்த வகையில இந்த விஷயத்தை நீங்க செயல்பட்டு வந்தாலே நீங்க எடுக்கக்கூடிய ஒவ்வொரு அடியுமே வெற்றி மகிழ்ச்சிங்கிறது உங்களுக்கு நிலைக்குன்னு சொல்லலாம். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் பல வகையில் உங்களுக்கு முன்னேற்றம் தான். அதுலயுமே மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு சிறப்பான காலகட்டமாக அமைஞ்சிருக்குது. மீன ராசி அன்பர்கள், இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலம் சுப செய்தி கிடைக்கக்கூடிய நேரம், மனசுல மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய நேரம். தனவரவு அதிகமாகிறதால தான தர்மங்கள்ல ஈடுபாடு ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. இது ஒரு வகையில உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாம். ரொம்ப முக்கியமா தானத்திலே சிறந்தது அன்னதானம்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அன்னதானத்தை தொடர்ந்து உங்களுக்கு ஏழை எளியவங்களுக்கு தொடர்ந்து நீங்க செய்யறது மூலமா நிச்சயம் உங்க நல்ல மாற்றம் உங்க வாழ்க்கையில உண்டாகும். வியாபார ரீதியா இந்த நேரம் புதிய வாடிக்கையாளர்கள் இணைவாங்க. இந்த நேரம் உங்களுடைய தொழில் வியாபாரம் சிறப்பா இருக்கும், லாபம் அதிகரிக்குன்னு சொல்லலாம். பெண்களா இருக்கக்கூடிய உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு உங்க வீடுகளில் மிக மகிழ்ச்சிகரமான ஒரு சுப நிகழ்ச்சி நடக்கிறதுக்கு போகுதுன்னு சொல்லலாம். வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் ஏற்படும். மாணவர்கள் கருத்தோட படிச்சாலே நல்ல மதிப்பெண் பெற முடியும். குரு அருள் இந்த நேரம் உங்களுக்கு பரிபூர்ணமா நிறைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம புதன் பகவானுடைய ஒரு அருளும் நிறைஞ்சிருக்கிறதால இந்த காலம் உங்களுக்கு சிறப்பு தான். பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு சந்தோஷம் நிலைக்கும். அதே சமயம் வாகனத்துல போகும்போது கொஞ்சம் எச்சரிக்கையோட நடக்க பாருங்க. இரவு நேர பயணங்களை நீங்க தவிர்க்கிறது முக்கியமா நல்லது. இதே காலகட்டத்தில் தான் நல்லவங்க யாரு தீயவங்க யாருங்கிறது நீங்க உணர போறீங்கன்னு சொல்லலாம். ரொம்ப முக்கியமா உங்க மனசுக்கு சரியில்லைன்னு பட்டா இந்த நேரம் தீய குணமுள்ள இருக்கக்கூடிய நண்பர்களை தவிர்க்க பாருங்க. தேவையில்லாத வீண் பழி வரக்கூடிய நேரம். உங்க மனசுல உயர்ந்த எண்ணங்கள் இருந்தா நீங்க எடுக்கக்கூடிய எல்லா முடிவுகளும் சாதகமாக தான் முடியும். நேர்மறை சிந்தனை அதிகப்படுத்துங்க. நல்லதே நடக்கும் நம்புங்க. நிச்சயம் நல்ல மாற்றம் தான். ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல வாழ்க்கைங்கிறது ஏற்பட போகுது. நல்ல மனமாற்றம் உண்டாகும் குடும்ப உறுப்பினர் வகையில. உறவுகள் பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களை புரிஞ்சு நடக்க ஆரம்பிப்பாங்க. நண்பர்கள் இந்த நேரம் பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு உதவிக்கர நீட்டுறதுக்கு நிறைய மனங்கிறது இந்த நேரம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். பண வரவு அதிகரிக்கும், கொஞ்சம் செலவும் கூடிதான் வரும். இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே இனிய நண்பர்களோடு நீங்க தொடர்ந்து பயணங்கள் மேற்கொள்ள போறீங்க. சிலருக்கு பொருள் சேதம், கொஞ்சம் புதுசா கடனும் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால இந்த நேரம் கவனமா இருங்க. வேலை ரீதியா கொஞ்சம் நீங்க இந்த நேரம் கட்டுப்பாடா இருக்கிறது நல்லது. கோபத்தை தவிர்க்க பாருங்க. பெரியவங்களுடைய ஆலோசனை கேட்டு நடக்கிறது, அவங்களுடைய பேச்சை கேட்டு நடக்கிறது ஒரு வகையில இந்த நேரம் உங்களுக்கு நல்ல பலன் தான். பல சாதனை புரியக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இனி ஏற்பட போகுது. மற்றவங்களோட வீண் மனசாபத்தை தவிர்க்க பாருங்க. ஈகோ பாக்குறது வேண்டாம். வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயமா தொழில் விரிவாக்க பத்தி விஷயங்கள் எல்லாமே இந்த நேரம் ஆலோசனை செஞ்சு நீங்க செய்யறது நல்லது. ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செஞ்சாலே இந்த காலகட்டம் பொறுத்த வரைக்குமே மீன ராசி அன்பர்களுக்கு நல்ல மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பாக தான் இந்த நேரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம அடுத்தடுத்து நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி உண்டாகும். எடுக்கக்கூடிய காரியங்களை இந்த வார காலகட்டங்களில் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் எல்லா விஷயத்தையும் யோசித்து செய்யறதா நல்லது. மற்றவங்களை திருப்திப்படுத்துறதுக்காக உங்க நேரத்தை வீணாக்காதீங்க.
தேக ஆரோக்கியத்தை கவனிச்சுக்கும் பாருங்க. இந்த நேரத்துல கொஞ்சம் மருத்துவ ரீதியா நீங்க ஒரு சில சிரமங்களை சந்திக்க வேண்டியதா இருக்குதுன்னு சொல்லலாம். குலதெய்வ கோவிலுக்கு அடிக்கடி வழிபாடு செய்யறது பல விதத்துல நன்மை ஏற்படுத்தி தரக்கூடிய நேரம். மகான்களுடைய தரிசனம் செய்யறதுமே பல பாதிப்புகளிலிருந்து உங்களுக்கு நிவாரணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. புதுசா பொறுப்பு, புதிய அனுகூலமான பலன்கள், புதிய பதவி, நல்ல பேர் புகழ் இது எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரத்துல குரு பார்வை அமைஞ்சிருக்கிறதால உங்களுக்கு ஏற்படுன்னு சொல்லலாம். தொடக்கூடிய காரியங்கள் பொறுத்த வரைக்குமே ஆரம்பத்துல சின்ன சின்ன தடையை ஏற்படுத்தி தான் உங்களுக்கு இறுதியில நல்ல மாற்றம் உண்டாகும். குடும்பத்துல சில பாதிப்புகள் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால பேச்சுவார்த்தையில கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. உணவு விஷயத்துல எச்சரிக்கையா இருங்க. இந்த நேரத்துல ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிட்டா போதும். மற்றபடி மீன ராசி அன்பர்களுக்கு பெரிய அளவுல பாதிப்புங்கிறது இல்லைன்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே, இந்த பதிவுல மீன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெறுவீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பதிவிடுங்க. நன்றி நண்பர்களே.